ரெண்டாயிரத்தி பதினெட்டு Hyundai Eon single owner condition. ரெண்டாயிரத்தி ஒன்பது சாண்ட்ரோ ரெண்டு owner condition, petrol plus L P G. ரெண்டாயிரத்தி ஒன்பது Wagonr சிங்கிள் ஓனர். இது மாருதி ஏ ஸ்டார் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. நம்ம அப்படியே வண்டி பத்தி பார்க்கலாங்களா?
ஆ பார்த்துடலாம் மணி.
சொல்லுங்க. இது சாண்ட்ரோ இல்லைங்களா?
ஆமாங்க மணி, சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், local number, second owner,
ரெண்டாயிரத்தி ஒன்பது local ரெண்டு owner condition. Okay.
petrol plus L P G. ஆனால் கஸ்டமரு இப்போ வரைக்கும் எல்பிஜியில் ஓட்டல.
எல்பிஜி வருது. எல்பிஜியில் ஓட்டினா ஒர்க்கிங் இருக்கானா?
ஆ இருக்கு இருக்கு, தாராளமாக ஓட்டிக்கலாம்.
ஓட்டணும் தாராளமாக ஓட்டிக்கலாம். எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்குமாண்ணா?
ஆ என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு.
ஓகேண்ணா. வண்டி நீட்டாக தான் இருக்க மாதிரி இருக்கு, எந்த ஒரு வேலையும் செய்யாத மாதிரி இருக்கு.
எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது மணி, வண்டி தெளிவாக இருக்கும்.
டயர் கண்டிஷன்லாம் ஒரு ஆவரேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
அதில் இன்டீரியரில் ஏசி பாசிட்டிவ் வரணும்.
ஆமாம் ஆமாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டு, சென்ட்ரல் லாக் வந்துடும்.
ஓகேண்ணா.
சீட் கவர் நல்ல சீட் கவர் இருக்குது,
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது.
பக்கா ஒர்க்கிங் தாங்க,
வண்டி எடுத்தால் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இருக்காது.
எந்த வேலையும் பண்ண வேண்டியதில்லை.
நம்ம சைட்டில் நம்ம கொடுக்குறது ஒரு என்ஜின் வைஸ் சரி, ஒரு பாடி வைஸ் சரி, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக கொடுத்துடலாம் இல்லைங்களா? அது லோ பட்ஜெட்னாலும் சரி,
ஆமாங்க மணி, நம்ம எல்லாமே சின்ன சின்ன ஒர்க் இருந்தாலும் நம்ம பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம அப்படியே எடுத்து கொடுக்கறது இல்லை.
அது லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஹை பட்ஜெட் கொடுக்குறா இருந்தாலும்
ஹை பட்ஜெட்டாக இருந்தாலும் எந்த ஒர்க்காக இருந்தாலும் நம்ம பண்ணி தான் கொடுக்குறோம்.
சூப்பர். நம்ம அடுத்த வண்டி எடுக்கலாங்களா?
ம் பார்த்துடலாம் மணி.
இது Wagonr இல்லைங்களா?
Wagonr மணி ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் மணி, சிங்கிள் ஓனர், வெறும் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் Coimbatore நம்பர்ல இருக்கு.
அதுவும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தான்.
அறுபத்தஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, அவ்வளோதான் ஓடி இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து இப்போதைக்கு அவ்வளோதான் ஓடி இருக்கு. பார்க்கறவங்க நம்பரை செக் பண்ணால் தாராளமாக செக் பண்ணிக்கலாம்.
தாராளமாக செக் பண்ணிக்கலாம்.
டயர்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் மணி,
இதுல ஒரு ஸ்கிராச் எதுவும் தெரியல, எதுவும் இல்லைங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கும் முன்னாடி.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் மணி. எடுக்கிற கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ இல்லை, எடுத்து எடுக்கும்போது நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
எடுக்கிறப்போ அவங்க நேம் ட்ரான்ஸ்ஃபரோட நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர். இது எத்தனை ஓனர் கண்டிஷன் இருக்குது?
சிங்கிள் ஓனர் தாங்க.
சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இது எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் தான்.
ஆமாம். ஏசி பவர் ஸ்டேரிங் சென்ட்ரலாக வந்துடும்.
சீட் கவர்லாம் நீட்டாக போட்டு வச்சிருக்காங்க. ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன்.
எல்லாமே ஓகேங்க. வந்து மெயினாக எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது.
ஓகே, அதில் ஒரு கேரண்டியே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
அது நூற்றுக்கு நூறு கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம வியூவர்ஸ் பொறுத்த வரைக்குமே நம்ம சத்தியம் காசு எடுக்கிற வண்டிக்கு எந்த வண்டிக்கும் இது வரைக்கும் குறை சொன்னதில்லை இல்லைங்களா?
ஆ ஆமாம், வந்து ஆனால் எடுக்காமல் போனதும் இல்லை.
நம்ம கமெண்ட்லேயும் சரி, எதுலையும் சரி, சூப்பர் தான். நம்ம கமெண்ட்ஸ்லேயும் சரி, நம்ம வண்டியை இது மாதிரி இன்ஜின் சரியில்லை, பாடி சரியில்லைன்னு இது வரைக்கும் எதுவும் சொன்னதில்லை இல்லைங்களா?
நம்ம அந்த அளவுக்கு செக் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி. பத்து ரூபா சேர்த்தி கொடுத்து எடுத்தாலும் நல்ல வண்டியை மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர். இப்போ நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாங்களா?
பத்தல மணி, சூப்பரான வண்டி, அழகான வண்டி, முட்டு மாதிரி வண்டி, ஏ ஸ்டார்.
நம்ம மாருதி ஏ ஸ்டார் இல்லைங்களா? இது லோக்கல் நம்பர்லேயே கொடுத்துடலாம்.
எல்லாமே லோக்கல் நம்பர் தான் நம்ம கிட்ட இருக்கும். சென்னை நம்பருக்குலாம் வாய்ப்பே இல்லை.
இது என்ன இது என்ன ஓனர் தான் வருது?
இது ரெண்டாயிரத்தி ஒம்பது செகண்ட் ஓனருங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பது செகண்ட் ஓனர். டயர்லாம் நியூ டயரானா?
ஆமாம், டயரெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
இது பார்க்கறதுக்கு எந்த ஒரு வேலையும் செய்யாத மாதிரி தான் இருக்கு.
எந்த வேலையும் இருக்காது மணி. நம்ம தான் சின்ன சின்ன ஒர்க்கு தான் இருந்தால் தான் எடுப்போம். பெரிய ஸ்க்ராட்ச் டென்ட் இருந்தால் எடுக்க மாட்டோம். சின்ன ஸ்க்ராட்ச்லாம் இருக்கும், மைல்டு ஸ்க்ராட்ச், அது நம்ம பண்ணிடுறோம்.
ஓகேண்ணா, நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேண்ணா. இது பெட்ரோல் தான் இல்லைங்களா? Pure petrol.
Petrol தான், பியூர் பெட்ரோல் தான்.
இது உள்ளுக்குள்ள இன்டீரியர் என்ன வரும்?
இன்டீரியர்ல அருமையாக இருக்கும் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும். ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். சேம் செலிரியோட இன்ஜின் தான்.
ஓகேண்ணா. ஒரு சின்ன ஃபேமிலி நீட்டாக வச்சுருக்காங்கன்னா
இதெல்லாம் ஏசி, சின்ன ஃபேமிலிக்கு அழகான வண்டி.
ஏசி எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். நீங்கள் செலிரியா எடுக்கிறதுக்கு தாராளமாக எடுக்கலாம். லோ பட்ஜெட்டில் செலிரியோ எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம்.
போயிடலாம்.
இது எல்லாமே லைவ்ல இருக்குங்க.
எல்லாமே இருக்கு. நம்ம அடுத்த வண்டி பார்த்துலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
இது ஹூண்டாய் Eon இல்லைங்களா?
இல்லை Eon எரா ப்ளஸ்.
நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ப்ளூ கலர்ல வண்டி நல்லா தெளிவா இருக்கு. இது என்ன ஓனர் தான், என்ன கண்டிஷன்ல இருக்கு?
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. சிங்கிள் ஓனர் தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் தான். இது பியூர் பெட்ரோல் தான்.
சிங்கிள் ஓனர் தான். பியூர் பெட்ரோல். எழுபத்தி எட்டாயிரம் ஓடி இருக்கு. Service record.
Number வச்சு பண்ணா தாராளமாக செக் பண்ணிக்கலாம்.
தாராளமாக.
இதுவும் லோக்கல் நம்பரே கொடுத்துடலாம் வண்டி.
ஆமாங்க.
இப்ப நம்ம லோ பட்ஜெட்னாலும் லோக்கல் நம்பரே எல்லா வண்டியும் வச்சிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது எடுத்தாலும் நம்ம எந்த ஒர்க்குமே செய்ய வேண்டியது இருக்காது.
எந்த இதுவும் ஒர்க்கும் பண்ண வேணாங்க.
இது ஃபோர் டோர் பவர் வந்துருவாங்க.
ஆ, இது ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
கம்பெனி மியூசிக்
ஆமாங்க. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இது இன்ஜின் வைஸும் சரி, பாடி வைஸும்
பாடி வைஸும் நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு Hyundai Eon single owner condition இருக்கு.
Single owner.
வெறும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த வண்டிக்கெல்லாம் வெளியே எவ்வளோ போகுது? நம்ம என்ன பெஸ்ட்டாக நம்ம சேனலுக்கு பண்ணி தரலாங்க?
மூணே கால் ரூபா போயிட்டு இருக்குங்க.
மூணே கால் ரூபா வெளியே போய்கிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம ஒரு மூணு அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஒரு மூணு ரூபா. இப்போ நம்ம சேனலுக்கு ஒரு மூணு ரூபாய் கீழே வச்சு பெஸ்ட்டாக பண்ணலாமா?
மூணு ரூபா பண்ணி சின்ன டிஃப்ரெண்ட்ல பண்ணி தரலாம். நம்ம சேனல்லேருந்து வரவங்க சின்ன டிஃப்ரெண்ட்ல பண்ணி தரலாம்.
ஓகே, நம்ம ஃபினான்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் பண்ணலாம்?
இது முக்கால் ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் கிடைக்கும்.
ரெண்டே முக்கால் ரூபா அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா இருந்தாலே போதும் வண்டிக்கு.
ஆ முப்பது ரூபா இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
இது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ரொஃபைலில்.
பாக்குறது வந்து சிபில் நல்லா வச்சிருந்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டிங்கன்னா போதும், தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது சாண்ட்ரோ ரெண்டு owner condition, petrol plus L P G இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இந்த வண்டிக்கு நம்ம என்னன்னா நம்ம கோட் பண்ணலாம், எவ்வளவு ஃபைனலாக பண்ணி தரலாங்க?
நம்ம டூ டென் கோட் பண்ணுறோம். ஒரு ஒன் நைன்ட்டி பண்ணி தரலாம்.
ஓகேண்ணா, ஒன் நைன்ட்டி வரைக்கும் ஃபைனலாக பண்ணி தரலாம்.
ஆமாம்.
ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ இருக்குது?
ஃபினான்ஸ் வந்து ஒரு ஒன்று நாற்பது வரைக்கும் பண்ணி தரலாம்.
ஒன்று நாற்பது வரைக்கும் பண்ணி தரலாம்.
ஆமாம்.
அப்படின்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருந்தாலே போதும், வண்டி
ஐம்பது ரூபா கையில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரு எல்லாமே இன்க்ளூடிங் நாமளே பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே பண்ணி நீட்டாக ஜெனியூனா கொடுத்துடலாம். வண்டி அதுக்கேற்ற மாதிரி பார்க்குறது பார்க்கலாம், என்ன ஒரு குறையுமே இல்லாம தெளிவாக கொடுத்துடலாம் இல்லைங்களா?
வண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும்.
சூப்பர்ண்ணா. நான் இது ரெண்டாயிரத்தி ஒன்பது Wagonr சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
பியூர் பெட்ரோல், வெறும் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு நம்ம எவ்வளோ கோட் பண்ணலாங்க?
இது நான் வந்து ரெண்டு ஐம்பது கோட் பண்ணியிருக்கோம். சின்ன டிஃப்ரெண்ட்ல கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, ரெண்டு ஐம்பது கோட் பண்ணி ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி தரலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ பண்ணலாங்க?
ஃபினான்ஸ் இது ஒன்றா ரூபா ஒன்றே முக்கால் ரூபா வரைக்கும் பண்ணலாம்.
ஒன்னாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணா. நான் இது மாருதி ஏ ஸ்டார் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு.
இந்த வண்டிக்கு நம்ம எவ்வளோ கோட் பண்ணலாம், வெளியே எவ்வளோ போகுதுங்க?
நம்ம ரெண்டு இருபது கோட் பண்ணுறோம். ரெண்டு ரூபாய்க்கு பண்ணலாங்க.
ரெண்டு ரூபா வரைக்கும் ஃபைனலாக பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ பண்ணலாங்க?
ஆமாம் ஆமாங்க. ஃபினான்ஸு ஒரு ஒன்று முப்பது ஒன்று நாற்பது வரைக்கும் பண்ணலாம்.
அப்புறம் அப்புறம் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி கட்டினா போதும் இந்த வண்டி.
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, ஒரு அறுபது எழுபது ரூபா கொண்டு வந்தீங்கன்னா தாராளமாக லோன் பண்ணிக்கலாம்.
இது தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்குமா இந்த வண்டிகள்லாம்?
தமிழ்நாடு ஃபுல்லாக கொங்கு பெல்ட்டில் எல்லாமே பண்ணலாங்க.
லோ பட்ஜெட் காட்டி நம்ம லோக்கல்ஸ் பண்ணிக்கலாம்.
லோ லோ பட்ஜெட்டுங்க லோக்கலில் மட்டும் ஆ பொள்ளாச்சி இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம்.
கோயம்புத்தூர், உடுமலை, திருப்பூர், பொள்ளாச்சி இந்த சரௌண்டிங்ல எல்லாமே பண்ணி. இப்போ வெளியூர்ல இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு வண்டி கொடுக்க முடியாதானா இல்ல ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியாதா?
ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியாது.
இப்போ அவங்க ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ தாராளமாக நம்ம டெலிவரி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, சூப்பர்.
நம்ம சத்தியம் கார்ஸோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பல்லடம் ரோட்ல பாப்பம்பட்டி பிரிவு டு கொச்சின் சேலம் பைபாஸ்க்கு சென்டர்ல சிந்தாமணி புதூர், அங்கே தான் எக்ஸாக்டா லொகேஷன் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்த எல்லா வண்டியுமே லோ பட்ஜெட்ல தான் இருக்கு. இவங்ககிட்ட லோ பட்ஜெட் மட்டும் இல்ல, ஹையர் எண்ட்ல இருந்து எல்லா வண்டிகளுமே வச்சிருக்காங்க. இவங்களோட கான்செப்டே என்னன்னா ஒரு hundred percentage engine guarantee plus body கண்டிஷனோட கொடுக்கணும் தான் இவங்களோட கான்செப்ட். ஸோ வந்து பாருங்க, ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் பார்க்குற அடுத்த வியூவர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.